இந்த கதையோட பேர் கழுகும் காத்தாடியும். ஒரு பசுமையான கிராமம் ஒன்று இருந்தது. அந்த கிராமத்தில் வானத்தில் தூரத்தில் ஒரு கழுகு ஒன்று பறந்தபடியே சென்று கொண்டிருந்தது. அந்த கழுகு தன்னோட இரையை தேடி ரொம்ப தூரம் போய்கொண்டே இருந்தது. அந்த கழுகுக்கு இரை எதுவும் கிடைக்கவே இல்லை. ரொம்பவே டயர்டாக ஆயிடுச்சாம் அந்த கழுகு. எங்கள் சேனல் வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த கழுகு ரொம்ப தூரம் பயணம் செஞ்சதால் அந்த கழுகுக்கு மிகவும் டயர்டாக ஆயிடுச்சான். ஒரு மரக்கிளையில் வந்து உக்காந்துச்சான். அங்கே ஒரு மரக்கிளையில் ஒரு காத்தாடி ஒன்று மாட்டிக்கிட்டு இருப்பதையும் பார்த்துச்சான் அந்த கழுகு. அந்த கழுகை பார்த்ததும் அந்த காத்தாடி பேச ஆரம்பிச்சுது.
உனக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய ரெக்கை இருக்கு? எனக்கு உன்னை பார்த்தா சிரிப்பு தான் வருது.
உடனே அந்த கழுகு காத்தாடியை பார்த்து பதில் சொல்லிச்சான். நான் மேகத்தையெல்லாம் தாண்டி எவ்வளோ உயரமாக இந்த வானத்தில் பறக்கிறேன், அதனால் இந்த ரெக்கையை எனக்கு கடவுள் கொடுத்தாருன்னு சொல்லிச்சு. எனக்கு இந்த ரெக்கை அழகாத்தானே இருக்கு. அதுக்கு காத்தாடி சொல்லிச்சு.
எனக்கு ரெக்கை எதுவும் இல்லை, ஆனா உங்களை விட என்னால உயரமா பறக்க முடியும்.
எனக்கு கிண்டலாக சொல்லிச்சு அந்த காத்தாடி. அதை கேட்டு சிரிச்சுக்கிட்டே சொல்லிச்சு அந்த கழுகு, உனக்கு ரெக்கை இல்லாமல் இருக்கலாம், நீ என்னை விட உயரமாகவும் பறக்கலாம். ஆனால் உன்னை கட்டியிருக்கிற கயிறு தான் நீ காற்றுக்கு எதிராக திசை திருப்பி உன்னை பறக்க வைக்குது. நீ உன்னோட சுதந்திரத்தை இழந்து தான் பறக்கிற. ஆனால் எனக்கு அப்படி எந்த கயிறும் இல்லை, நான் வானத்தில் சுதந்திரமாக பறப்பேன் என்று கூறிவிட்டு வானத்தை நோக்கி புறப்பட்டது அந்த கழுகு. இந்த கதையோட கருத்து என்னன்னா, சுதந்திரம் இருந்தால் சூரியனையும் வெல்லலாம். எங்கள் சேனல் வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.